தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على عبادنا الذين اصطفى أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم من ألف المسجد ألفه الله أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்க்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அடியடியாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவற்றுமாக. ஆமீன். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவாக இருக்கிறது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த வருகையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. மேலும் மேலும் யாரெல்லாம் இந்த பள்ளிக்காக யாரெல்லாம் உடலாக உடல் ரீதியாக பொருள் ரீதியாக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அல்லாஹ் சுபஹானா தஆலா இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி நடை போடக்கூடிய தோஃபிக்கை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் ஹஸ்ரத் அவர்கள், யஹ்யா ஹஸ்ரத் அவர்கள் மற்றும் அரபிக் கல்லூரியுடைய அபுல் கலாம் ஹஸ்ரத் அவர்கள் அரசு காசியாக அவர் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் இந்த வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மேற்று ஹல்காவை சார்ந்த முத்தவல்லிகள், நிர்வாகிகள் மற்றும் அழைப்பதில் ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைத்து முத்தவர்களையும் நிர்வாகிகளும் உங்களுடைய அன்புடன் வருக வருக என்று வரவேற்றதோடு அல்லாஹ் சுபஹானா தஆலா நம்முடைய வருகையிலே கபூல் செய்வானாக. எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் இந்த மஜ்லிஸை அல்லாஹ் ஒன்று கூடினானோ அந்த மஜ்லிஸை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையில் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள், மணி மன் அலிஃபல் மஸ்ஜித அலிஃபஹுல்லாஹு, யார் பள்ளியை நேசிப்பாரோ அல்லாஹ் அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அந்த வகையிலே அல்லாஹ் நம்மளெல்லாம் அதிதீகமாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நேரங்கள் காலங்கள் அனைவரும் அதிகமான நேரங்களை பள்ளிவாசலை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையில் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றான். அவர்கள் சிறுவராக இருந்தால் பாலிகான இருந்தாலும் சரி, வயோதிகாக இருந்தாலும் சரி, அல்லது உலமாக்களாக இருந்தாலும் சரி, ஹாஜிமார்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒரு தீர்ப்பு என்பது அது பள்ளியிலே மட்டும்தான். அவர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது பள்ளிவாசல் தான். நாம் எந்த இடத்தில் எப்போ எங்கு இருந்தாலும், அந்த எந்த ஊரில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும், ஆனால் நம்ம அதிக நேரங்கள் தன்னுடைய ஃபர்லான தொழிலுக்காக வேண்டி நாம் வருவதற்கு முதல் முதல் இடம் பள்ளிவாசலாக இருக்கிறது. நாம் எந்த ஒரு சஃபரில் நாம் சென்றிருந்தாலும் எங்கே சென்றிருந்தாலும் முதல் முதலாக நாம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் பள்ளிவாசல் எங்கே இருக்கிறது என்று நாம் கேட்போம். அந்த வகையிலே நம்ம ஊரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடல் ரீதியாக பொருள் ரீதியாக அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு பலத்தை அல்லாஹ் கொடுத்து, சிறியதாக இருந்தாலும் நாங்கள் பெரியதாக தான் ஆக்கி நாங்கள் காட்டுவோம் என்று மேட்டூர் ஹல்காக்கே ஒரு உதாரணமாக ஜலகண்டாபுரமுடைய நிர்வாகிகள் காட்டியிருக்கிறார்கள். எதுக்கென்று சொன்னால், பள்ளிவாசல் இல்லை என்று சொன்னால் எதுவுமே நடக்காது. பள்ளிவாசல் இருந்தால் மட்டும்தான் அனைத்தும் நடக்கும். அது தீர்வாக இருந்தாலும் சரி, அது நிக்காவாக இருந்தாலும் சரி, அது ஜனாசா தொழுகை இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கை நேரான பாதையில் போக வேண்டுமா அல்லது அவனுடைய பாதை கல்லும் உள்ளாக போக வேண்டுமா என்று நினைத்தால் அவனுடைய பாதை நேராக தான் போக வேண்டும். அது தொழுகை இடம், அது பள்ளிவாசலாக தான் இருக்க வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே அதிகமான மக்கள்கள் இருக்கிறார்கள். நம்முடைய கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, குடும்பங்கள் அதிகமாக இருக்கிறார்கள், மக்தபு மதரசாக்கள் பிள்ளைகள் அதிகமாக வருகிறார்கள். ஆனால் அதற்கு நேரான ஒரு சிறப்பான ஒரு இடம் வேண்டும், விசாலமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த இடத்தை மிகப்பெரிய ஒரு விசாலமாக ஆக்கி இருக்கின்றான். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் தாராளமாக உதவிகள் செய்கிறார்களோ உடல் ரீதியாக பொருள் ரீதியாக சொல்லுவார்கள், அவர்கள் இன்மையிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றி நடைய போடட்டும் என்று சொல்லுவார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்திலே கேட்டார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களே, நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், உமர் ரலியல்லாஹுடைய உடனே நான் தர்மம் செய்ய வேண்டும் என்று உடனே உமர் ரலியல்லாஹு அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்து தர்மம் செய்கிறார்கள் தர்மம் செய்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு விட அதிகமாக நான் தர்மம் செய்ய வேண்டும், நான் அதிகமாக நான் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு உள்ளத்தில் இருந்தது, எப்படியாவது நான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மிந்த முடியாது, அவர்களுக்கு முன்னால் நான் செல்ல முடியாது, இருந்தாலும் இந்த தர்மத்தில் நான் முந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சதக்கா பொருட்களை எடுத்து நபி அவர்கள் கேட்டு விட்டார்கள், நான் கொடுக்க போகிறேன் என்று கொடுக்குகிறார்கள் நபி அவர்களிடத்தில். இப்போ உமர் ரலியல்லாஹு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய வீட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். உங்களுடைய வீட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள் நபி அவர்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உமர் நபி அவர்களே, எங்களுடைய வீட்டில் பாதி பொருள் இருக்கிறது, பாதி பொருள் இருக்கிறது, மீதி பாதி பொருளை நான் சதக்கா செய்து விட்டேன், நான் தான தர்மம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். இது ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு மறுபடியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அவரும் தன்னுடைய சதக்கா பொருள் எடுத்துக்கொண்டு நபி அவரிடத்துல கொடுக்குகிறார்கள். நபி அவரிடத்துல கொடுத்த உடனே நபி அவர்கள் கேட்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களே, உன்னிடத்தில் உங்களுடைய வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வீட்டில் எதுவும் இல்லை, மாறாக என்னுடைய ரப்பும் என்னுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அனைத்து பொருளையும் நான் சதக்கா செய்து விட்டேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள், எப்பயுமே அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மிந்தவே முடியாது, அவர்கள் அமலிலும் சரி சதக்காவிலும் சரி மிந்தவே முடியாது என்று அவருடைய பொறாமைப்பட்டு போனார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப எந்த நோக்கத்திலே நாம் அல்லாஹுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்காக வேண்டி சதக்காக்களும் பொருட்களும் சதக்கத்துல் ஜாரியாகவும் நாம் செய்கின்றோமோ, நம்மிடத்தில் எது இருக்கிறது, என்னுடைய பள்ளிக்காக, என்னுடைய மொஹல்லாக்காக, என்னுடைய மக்தபு மதரசாவாக்காக நான் கொடுக்கின்றேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று அந்த ஒரு எண்ணம் இருந்தால் போதுமானது. நம்முடைய வீட்டிலே அல்லாஹும் சரி அல்லாஹ்வுடைய நபியும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான், நம்முடைய குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாக்கின்றான், நம்முடைய வியாபாரத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர் அலி இடத்திலே சொன்னார்கள், நீங்கள் எப்போதுமே உமர் ரலியல்லாஹு அவர்களை மிந்தவே முடியாது என்று சொன்னார்கள். அப்ப நாம் நினைக்க வேண்டும், நம்முடைய பள்ளிவாசலாக எவ்வளவு நான் உதவிகள் செய்திருக்கோம், உடல் ரீதியாக பொருள் ரீதியாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய மலம் நம்முடைய உள்ளம் தளரவே கூடாது. நான் அல்லாஹ்க்காக செய்திருக்கின்றேன், நான் அல்லாஹ்க்காக நான் கொடுக்கின்றேன், நான் அல்லாஹ்க்காக உதவி செய்கின்றேன், அந்த எண்ணம் இருந்தால் போதுமானது. அல்லாஹ் நிச்சயமாக நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருக்கின்றான்.
எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, நாம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், என்னிடத்தில் சதக்கா செய்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நாம் எந்த வேலையில் இறங்கினாலும் சரி, அந்த எந்த வேலையை நாம் முடிக்கும் போதும் சரி, அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு உதவி செய்வான். அது இறங்கும் போதும் சரி, நாம் நியத்து இப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான். நான் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான். எந்த வேலை நான் செய்து முடித்தாலும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ் அந்த பலத்தை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தால் நிச்சயமாக நாம் எத்தனை பள்ளிவாசல் கட்டலாம், எத்தனை மதரசாக்கள் கட்டலாம், எத்தனை மக் மக்தபு மதரசாக்களுக்கு நாம் உதவிகள் செய்யலாம். அந்த உதவிகள் கொண்டுதான் அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் மறுமையிலும் சரி இம்மையிலும் சரி இந்த உலகத்திலும் சரி அவர்கள் வெற்றியாளராக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், எப்படி ஒரு பள்ளிவாசல் நம்ம ஒரு நல்ல இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்குமோ, மின்னிக் கொண்டிருக்கிறதோ மின்னிக் கொண்டிருக்கிறதோ அதெல்லாம் நாம் பார்த்து நாம் ரசித்துக் கொண்டிருக்கின்றோமோ, அதே போன்று வானொலியில் உள்ள மலக்குமார்களுக்கு இந்த பள்ளிவாசல் மின்னிக் கொண்டிருக்கிறது. நாம் எப்படி நாம் உலகத்திலே பள்ளிவாசல் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும், மின்ன வேண்டும், அதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாம் கட்ட வேண்டும் என்று ஒரு பக்கம் இது இருந்தாலும், மறுபக்கம் என்னுடைய வாழ்க்கையிலே அமல்கள் இருக்க வேண்டும், பள்ளிவாசலில் நேரங்கள் அதிகமாக கழிக்க வேண்டும், என்னுடைய தொழுகை கலா கலா இல்லாமல் ஃபர்லான தொழுகை நான் தொழுக வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மக்தபு மதரசா ஓத வேண்டும், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது தீர்வு காணக்கூடிய இடம் பள்ளிவாசலாக இருக்கிறது. அது ஷரீத்து உட்பட்ட அனைத்து விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மார்க்கம் அல்லாத விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாம் பள்ளிவாசல் இருந்து நாம் மசூரா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்யக்கூடியனா இருக்கின்றான். அல்லாஹ் சுபஹானா தஆலா யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வானாக. யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதுக்காக வேண்டி உடல் ரீதியாக பொருள் ரீதியாக யாரெல்லாம் உதவி செய்தால் மேலும் மேலும் அல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தாக்கி வைப்பானாக. மறைமுகமாக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அல்லாஹ்வுடைய ஹலான ஹாஜத்தில் நிறைவேற்றி கொடுப்பானாக. மேலும் மேலும் இந்த ஜலகண்டா அவருடைய இடத்திலே இந்த பள்ளிவாசலை அதிகமான மக்களுக்கு ஹிதாயத்து கூடிய ஹிதாயத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. நேரான பாதையிலே செல்லக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்குவானாக. இந்த வாய்ப்புக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அல்ஹம்துலில்லாஹ்.